இன்னொரு Yarl Tech வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க போகிறது, ஒரு டெக் ரிலேட்டடாவோ இல்லாட்டி ஒரு கெஜெட் ரிலேட்டடாவோ இல்லாமல் நாங்கள் எங்களோட இன்ஸ்டாகிராம் நீங்கள் ஃபாலோ பண்ணாடி போய் ஃபாலோ பண்ணுங்க. Yarl Tech என்ற ஒரு இன்ஸ்டாகிராம் இருக்குது. இதில் ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு டெக்னாலஜி ரிலேட்டடாக இல்லாட்டி இந்த எங்களை சுற்றி இருக்கிற விஷயங்கள் ரிலேட்டடாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கேளுங்க, நாங்கள் அதுக்கான ஒரு Q and A video ஒன்று போட போகிறோம்ண்டு. அந்த வீடியோ தான் இது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கொஷின்ஸ் வந்திருந்தால் அதில் ஒரு பத்து கொஷின்ஸ் எடுத்துக்கொண்டு உங்களோட அதுக்கான ஆன்சர்ஸை சொல்ல போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது Yarl Tech, நான் உங்களோட சிவா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது அந்த கேள்வி, நான் பாவிக்கிற பிரைமரி ஃபோன் என்னன்னு. நான் பாவிக்கிறதோ iPhone thirteen Pro Max. So Android ஏன் பாவிக்கலைன்ட்டு கேட்டீங்கன்னா அப்படி எல்லாம் இல்லை. கிட்டத்தட்ட ஃபோன் பாவிக்க தொடங்கினதுலேருந்து போன வருஷம் நவம்பர் மட்டும் ஆண்ட்ராய்ட் தான் பாவிச்சு கொண்டு இருந்தேன். மெயினாக சாம்சங் ரிலேட்டடான ஃபோன்ஸ் பாவிச்சு கொண்டு இருந்தேன் நான் நினைக்கிறேன். பட் நான் என் ஒர்க் ரிலேட்டடாக மெக்குக்கு மாறின உடனே ஒரு ப்ரொடக்டிவிட்டி இல்லாட்டி ஈஸியாக ஃபைல்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய மாதிரி எல்லாம் இருந்தது ஐஃபோனுக்கு தான் ஆண்ட்ராய்டில் விட. ஸோ அதுக்காக ஐஃபோனுக்கு மாறினான். ஆனால் இப்போ ஒப்போ கடைசியாக ஒரு புது ஃபீச்சர் விட்டுருக்கு. ஒப்போவில் இருந்து எப்படி எங்களோட ஏர்ட்ராப் ஒர்க் பண்ணுதோ அதே மாதிரி ஐஃபோன் அல்லது அதே மாதிரி மெக் டிவைசஸுக்கு ஃபைல்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமெண்டு செக் பண்ணி பார்க்கணும். அப்படி அந்த ஒப்போ ஃபோன் கையில் கிடைச்சுன்னா கட்டாயம் அதுக்கான ஒரு வீடியோ போடுறோம். அதுக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு கேள்வி வந்துருந்து, இந்த யூடியூப்பில் நீங்கள் எல்லாம் வீடியோ போடுறீங்க, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்க, இல்லை யூடியூப்பில் வீடியோ போடுறதால காசு ஏர்ன் பண்ணலுமா, அது எப்படி ஒர்க் ஆகுதுண்டு. ஸோ சிம்பிளாக சொல்லணுமெண்டா, ஓம் யூடியூப்பில் நீங்கள் வீடியோஸ் போட்டு உங்களுக்கு நல்ல ஒரு ஃபாலோவர்ஸ் இருந்துச்சுன்னா கட்டாயம் உங்களால் காசு ஏர்ன் பண்ணிடலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டாக இத்தனை வியூஸ் எடுத்தால் இது இவ்வளோதான் காசுன்றது இல்லை, இது கணக்கு விஷயங்களில் தங்கி இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நீங்கள் பார்த்து கொண்டு போய்க்க உங்களுக்கு அட் காட்டும் தானே, அந்த அட்டில் அந்த யூடியூப்பில் போடுறதுக்காக எங்களுக்கு ஒரு பெர்சன்டேஜ் தரும் யூடியூப். ஸோ இதை எப்படி ஒர்க் பண்ணுமெண்டா, உங்களோட அட்டை யார் யார் எந்தெந்த கண்ட்ரீஸ்லேருந்து பார்க்கணும். இப்போ உதாரணமாக ஸ்ரீலங்காவிலேருந்து ஒரு ஆயிரம் பேர் பார்த்தா உங்களுக்கு ஒரு சைவ தசம் அஞ்சு டாலர்ஸ் அப்படி தான் கிடைக்கும். இதுவே கனடா அல்லது பிரான்ஸ் அல்லது யூஎஸ்ஏல இருந்து ஒரு ஆயிரம் பேர் பார்த்தா கிட்டத்தட்ட பத்து டாலர்ஸுக்கு எங்கட காசுக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கிட்ட எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்கு. ஸோ இத்தனை வியூஸ் போகுது இவ்வளவு, அதே மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோஸ் கூட போனால் அதுக்கான காசுகள் குறைவாக இருக்கும். லாங் ஃபார்ம் வீடியோஸ் கூட போச்சுன்னா அதுக்கான காசு கொஞ்சம் கூடவா இருக்கும். இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள்ல தங்கி இருக்கு இந்த யூடியூப் ஏர்னிங்ன்றது. ஸோ இது பற்றி உங்களுக்கு வேணுமெண்டா கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் இதை பற்றி ஒரு எக்ஸ்பிளைனாக எப்படி இந்த யூடியூப் அதே மாதிரி இன்ஸ்டாகிராமோ இல்லாட்டி டிக்டாக்கோ இதுகள் எல்லாம் மொனிடைசேஷன் ஒர்க் ஆகுது என்றதை பற்றி ஒரு தனி வீடியோ போடுவோம். அண்ணா நான் ஏஎல் எடுத்துட்டு இருக்கிறேன், டெக் சைட் போகிறது நல்லமா? இந்த ஏஐ எல்லாம் வந்து டெக் இண்டஸ்ட்ரியில் கூட வேலை இல்லாமல் போகுமென்று எல்லாம் இருக்கே, இது உண்மையாண்டு கேட்டிருக்கேன். ஸோ உண்மையை சொல்லணுமெண்டா ஏஐ வந்தது உண்மைதான். இந்த ஏஐயில் வச்சுக்கொண்டு எங்களுக்கு டெக் சைடில் வேலையே இல்லாமல் இருக்குமென்று எல்லாம் சொல்லலாம். நான் டெக்கில் ஒர்க் பண்ணுறேன் நான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெக்குக்கு போனீங்கன்னா கட்டாயமாக ஹையர் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். அதே நேரம் நீங்கள் ஏஐயே வெறுத்து தனியாக ஒதுக்கிட்டு நான் டெக் மட்டும் பார்க்க போகிறேன்னு போகக்கூடாது. ஏஐ வச்சுக்கொண்டு எப்படி உங்களோட ப்ரோக்ராமிங் ஸ்கில்ஸ் இல்லாட்டி கியூஏ உங்களோட டெக் ரிலேட்டடான ஜாப்பை அதை வச்சுக்கொண்டு எப்படி என்ஹான்ஸ் பண்ணுறேன்னு தெரிஞ்சு கொண்டீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு டெக்கில் கணக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்றது உண்மை. நான் டெக்கில் இருக்கபடியாக இதை பற்றி நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஓப்பனாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறேன். ஸோ ஏஎல் எடுத்துட்டு நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு போய் டெக்கை படிக்கலாம். அப்படி இல்லாட்டி ப்ராக்டிக்கலாக ரெண்டு மூணு ப்ராஜெக்ட்ஸில் ஒர்க் பண்ணுங்க. ஏனென்றால் டெக்கை பொறுத்த வரைக்கும் கூட ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தால் ஈஸியான ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டிஸை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த அன்னூர் அரசாங்கம் வந்த உடனே டிஆர்எஸ்எல் உங்களோட ஃபோன் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி இருந்தவ, நான் இப்படி ரெஜிஸ்டர் பண்ணல, இதால் ஏதாவது பிரச்சனை வருமா? ஸோ டிஆர்எஸ்எல்ல நீங்கள் பழைய ஃபோன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணாட்டியும் எந்த ஒரு சிக்கலும் வராது எனக்கு தெரிஞ்ச மட்டும் இல்லை. அவையல் பழைய ஃபோன்ஸை பற்றி ஒன்றுமே சொல்லல. ஆனால் இதுக்கு பிறகு நீங்கள் ஒரு ஃபோன் எடுக்கிறீங்க இல்லாட்டி ஃபோன் வாங்குறீங்கன்னா கட்டாயம் அது டிஆர்எஸ்எல் அப்ரூவர் அப்ரூவ்டான ஃபோனாண்டு பாருங்க. இல்லை எனக்கு ஒரு ரிலேட்டிவ் வெளிநாட்டில் இருக்க அவர் தான் கொண்டு வந்து தர்றாருண்டா உங்களுக்கு கொண்டு வந்து தந்த ஃபோன்ஸை கூட டிஆர்எஸ்எல்ல அப்ளை பண்ணி எப்படி அதை ரெஜிஸ்டர் பண்ணுறன்றதை நாங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவாக அடுத்த வீக் போடுறோம். ஸோ அதை பார்த்துட்டு கட்டாயம் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இல்லாட்டி ஃப்யூச்சரில் டேட்டாஸ் கிடைக்காம போகிறதுக்கோ இல்லாட்டி உங்களோட ஃபோன் லொஸ்டானால் அதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு போலீஸ் ரெக்கார்ட் கூட கொடுக்கலாமே இருக்கு. இந்த யூடியூப்ல காப்பிரைட் இல்லாட்டி காப்பிரைட் கிளைம், காப்பிரைட் ஸ்ட்ரைக் இப்படியெல்லாம் சொல்லுங்கணுமே, இதெல்லாம் என்ன என்ற ஒரு ஆள் கேட்டிருக்கிறேன். ஸோ இந்த காப்பிரைட்டை பற்றி கதைக்கிறேன்டா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று மணத்தியாலுமே கதைக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஆனால் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றொரு ஆளுடைய வேர்க்கை அவர்கிட்ட பெர்மிஷன்ஸ் கேட்காம எடுத்து போடுறது ஒரு காப்பிரைட்டுக்குள்ள வேற. காப்பிரைட்ன்றதுக்குள்ள ஃபேர் யூஸ் பாலிசிஸ் இப்படி எக்கச்சக்கமான சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு. யோசிக்கலாம், இப்போ நான் என் ஃப்ரெண்ட் ஒரு ஆளை வீடியோ எடுத்துட்டு போட்டால் இது காப்பிரைட்டுக்குள்ள வருமாண்டா லீகலாக பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டால் அதுக்கான கம்ப்ளைண்ட்ஸை யூடியூப்பில் கொடுத்து அந்த அதோட ஃபேஸை பிளர் பண்ண வைக்கவோ இல்லாட்டி அவர் அந்த வீடியோவை டேக் டவுன் பண்ணவோ கூட முடியும். அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அதுவும் முக்கியமாக இங்கே yarlppanamத்திலேயோ இல்லாட்டி இங்கே இருந்து செய்கிற கான பேர் சின்ன பிள்ளைகள், அதே மாதிரி ரோட்டில் போகிற ஆட்கள் இவையல்ன வீடியோஸ் எடுத்து நீங்கள் போட்டிங்கண்டா கூட இதுகள் கூட காப்பிரைட் மெட்டீரியல்ஸுக்குள்ள தான் வரும். அவையல் ஒரு முக்கியமாக மைனஸ் பதினெட்டு வயசு குறைஞ்ச ஆற்ற வீடியோஸை நீங்கள் எடுத்து அது நீங்கள் சில வேளை நல்ல ஹெல்பிங் மைண்டோட எடுத்து போடலாம், இல்லாட்டி நீங்கள் அதுக்கு வெவ்வேறு எண்ணங்களில் எடுத்து போடலாம். அப்படி போடக்கையும் கட்டாயம் அது ஒரு மைனராக இருந்தால் அவையல்ட ஃபேஸை பிளர் பண்ணணும். அதே மாதிரி அவைகள்கிட்ட ப்ராப்பரான பெர்மிஷன்ஸ் எடுத்துட்டு அதுக்கு பிறகுதான் நீங்கள் அந்த வீடியோவில் அதை யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி அது கட்டாயமாக ஒரு காப்பிரைட் ப்ரைவேசி பாலிசிஸ் இப்படி கணக்கு யூடியூப்னு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை வயலேட் பண்ணும். அவையல் எடு நினைச்சா உங்களோட யூடியூப் சேனலை முடக்க கூட ஏழுமா இருக்கும். சரி, நான் யூடியூப்ல வீலோக்கு எடுத்துக்கொண்டு ரோட்டா நடந்து போகிற தூரத்தில் வருது, அவையல்கிட்ட போய் கன்சர்ன் எடுக்கணும் எடுக்கணுமென்றது நீங்கள்லாம் டிசைட் பண்ணணும். அதை தவிர நீங்கள் ஒரு ஒரு சப்ஜெக்ட் ஒரு ஆளை கிட்டவா கொண்டு போய் காட்டுறீங்களா, அவரோட இன்ட்ராக்ட் பண்ணி ஒரு வீடியோ எடுத்து போடுறீங்கண்டா கட்டாயம் இந்த காப்பிரைட் அதே மாதிரி அவற்றை கன்சர்ன் எடுக்கிறத கவனத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் உண்மையிலேயே ஒரு குட் ஹேபிட்டாகவும் இருக்கும். ஆனால் இந்த டெலிகிராமில் கலர்ஸ் ரேடிங், ஹாம்ஸ்டர் ரேடிங் இப்படியான ரேடிங்ஸ் எல்லாம் இருக்குது, இதால் ஏர்ன் பண்ணலாமா என்று கேட்டிருக்கிறார். டு பி ஃப்ராங்க், இது எல்லாமே ஒரு ஸ்கேமுக்குள்ள தான் வரும். நீங்களே ஜோஸ் சும்மா யோசிங்க, நீங்கள் தட்ட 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 ஒரு ஆள் உங்களுக்கு காசு தாரார், இல்லாட்டி நான் சும்மா அந்த ஆப்பை யூஸ் பண்ணிக்க உங்களுக்கு காசு தாராண்டா என்ன ரீசனுக்காக அவர் உங்களுக்கு அந்த காசு தரணும்? இதோட நாங்கள் டென் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் இதுக்கு முதல் கணக்கு எப்படி இந்த ரியல் எஸ்டேட் ரியல் ரிலேட்டடாக எல்லாம் கணக்க ஸ்கேம்ஸ் வந்து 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 கொண்டிருக்கு. நம் என் டிக்டாக் சிவாஸ் வியூ அண்ட் டிக்டாக்ல இதை பற்றியெல்லாம் கணக்கை கதைச்சிருக்கிறோம். ஸோ இப்படியான விஷயங்களுக்கு நீங்கள் போய் இன்வால்வ் ஆகிறதோ இல்லாட்டி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ரிஃபர் பண்ணுறதையோ நிப்பாட்டி கொள்வது நல்ல. இந்த ஸ்கேம்ஸை எப்படி ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாமேண்டா, ஒன்று அவையில் உங்கள்கிட்ட முதலே ஒரு பெரிய அமௌண்ட்டை தங்களுக்கு பே பண்ண சொல்லுவோம். அப்படி பே பண்ணி எந்த ஒரு மல்டி நேஷனல் கம்பெனிஸும் அப்படி பேமெண்ட்ஸ் வாங்கி உங்களுக்கான ஒர்க்ஸை தராது. அதே மாதிரி அவையோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா ஒரு டொஜியாக இருக்கும். அப்படி ஏன்டா சரியான கண்டெக்ட் இன்ஃபோ இருக்காது, கணக்கு அவார்ட்ஸ் வாங்கினேன்னு சும்மா லிஸ்ட் டவுன் பண்ணி பார்த்துருக்கும். ஆனால் நீங்கள் அந்த அவார்ட்ஸ் எல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியான அவார்ட்ஸ் இல்லாமையே இருக்கலாம். இல்லாட்டி அடிக்கடி அவையோட கண்டெக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கும். ஒஃபிஷியலாக உங்களை கண்டெக்ட் பண்ணாமல் டெலிகிராமுக்கு வாங்க, இல்லாட்டி ஒரு எக்ஸ் ஒய் செட் என்ற ரெண்டமான ஜிமெயில் அக்கௌண்ட்டுகளில் இருந்து உங்களுக்கு மெசேஜஸ் வரும். இல்லாட்டி ஒரு கேர்ள், ஒரு ஃபாரின் கேர்ள் இந்த படத்தை போட்டுவிட்டு தான் இப்படியான ஆள் இப்படி கணக்க கா காசு உழைச்சிறான், நீங்கள் என்ன ஒர்க் செய்ய போறீங்கன்னு சொல்றதுக்கு முதல் இப்படி கணக்கு காசு உழைச்சிறான் நீங்களும் உழைக்கலாம்னு உங்களை ஆசை காட்டுறதா இருக்கலாம். இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கட்டாயம் அதுலேருந்து ரிமூவ் ஆகிக்கொள்ளுங்க. அதில் அவையெல்லாம் பிளாக் பண்ண வேண்டாம், பிளாக் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா இது எல்லாமே ஸ்கேமுன்ற ஒரு டைப் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான் கடந்த ஒரு நான் ஒரு பத்து வருஷமாக டெக்கில் இருக்கிறேன். இந்த பத்து வருஷத்துல இல்லாமல் கணக்க ஸ்கேம்ஸ் புதுசு புதுசாக ஓப்பன் ஆகி கொண்டு இருக்கு. ஈவன் அந்த ட்ரேடிங் அக்கவுண்ட்ஸ் அதுகள் கூட தாங்கள் விற்று வாங்குவோம், நீங்கள் எங்கள்கிட்ட வாங்கினீங்கன்னா நாங்கள் ஒரு ரெண்டு நாளில் உங்கள்கிட்ட கூட காசு அந்த வாங்குவோம், இப்படியான ஸ்கேம்ஸ் கூட டெலிகிராமில் உங்களுக்கு இந்த பேஜஸை லைக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா வரும், பேருந்து இருநூறுவா வரும், பேருந்து ஒரு கட்டத்தில் சொல்லுவோம் நீங்கள் எங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா தந்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் மடங்கு காசாக தருவோம். இப்படியான ஸ்கேம்ஸ் எல்லாம் கணக்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஸோ பி கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் ஹார்ட் ஏர்ன் பண்ணின படத்தை தூக்கி மட்டாக்களுக்கு கொடுக்காம இப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்களை சுற்றி இருக்கிற யாராவது டெக் ரிலேட்டடாக கூட இன்வால்வ் ஆனாக்கள்கிட்ட இதில் பற்றி கேளுங்க. அவங்க யூஆர்எல்ஸை பாருங்க, சும்மா ஏதாவது ரெண்டமான லெட்டர்ஸ் இருக்கும். இப்போ இதுகளில் மேக்ஸிமம் சேவ் ஆயிருங்க. What you do for full time கேட்டிருக்கேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நான் ப்ராஃபிட் ஒன்றில் மார்க்கெட்டிங்குக்கு பொறுப்பாக இருக்கிறேன். ஸோ அதான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக டெக்கில் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் ஃபீல்டில் இருந்து இப்போ இந்த அப்படியே இப்போ மார்க்கெட்டிங் ஃபீல்டுக்கு மாறி இருக்கிறேன். ஸோ இந்த yarl Techன்றது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, எனக்கு இந்த வீடியோஸ் மேக் பண்ண பிடிக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வீடியோஸாக மிச்சம் எல்லாருக்கும் காட்டுறதுக்கு தான் இந்த சேனல். ஸோ அவ்வளோதான், நான் என்ன ஃபுல் டைமாக செய்கிறேன்ற. இது ஒரு பத்து கொஷின்ஸ் வந்ததுக்குள்ள ஒரு இருபது கொஷின்ஸுக்குள்ள கொஞ்சம் ஃபில்டர் பண்ணின ஒரு பத்து கொஷின்ஸ். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்திருக்கு, இப்படியான Q and A அப்பப்போ தொடர்ந்து வராத ஒரு ரெண்டு மாதம் மூன்று மாதத்துக்கு ஒருக்கா செய்யலாமா என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீக் ஒரு வித்தியாசமான டெக் கேஜெட்ஸ் ஒன்றுக்கு பிளான் பண்ணியிருக்கிறேன். மொபைலோ டேப்லெட்டோ இல்லை, ஒரு டிஃப்ரெண்ட் ஐட்டம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வியாழக்கிழமை சந்திப்போம். அதுவரை உங்களோட இருந்து விடைபெறுவது உங்கள் சிவா. பாய்.